யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
என்ன மச்சான், எப்படா வரேன்? I am always on the way. சீக்கிரமா வாடா, உன் செல்லக்குட்டி வேற நீ இல்லாம இந்தியாவில் இருக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா தெரியுமா?
ஏய் என்ன ரெண்டு பேரும் கேம் ப்ளே பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் என்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாதுன்னு.
ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலையான்றத மாமா வந்ததுக்கு அப்புறம் பார்த்து போன செல்லம்.
ஆமான்னு பேசின வாயை உடச்சிருவேன் சொல்லிட்டேன்.
டேய் பிரகாஷ், இவளை ஏன் லவ் பண்ற ஏன் லவ் பண்றேன்னு கேக்குறல்லடா. நான் சொன்னா நீ நம்ப மாட்ற. இந்த திமிரு தான்டா, இந்த திமிருக்காக தான்டா அவளை லவ் பண்றேன்னு. இந்த அளவுக்கு திமிரா ஏதாவது ஒரு பொண்ணை பாத்திருக்கியாடா? யாழ் ஸ்பெஷல்ரா. கரெக்ட் கரெக்ட், வால் திமிரு தான். பட் இந்த அளவுக்கு திமிரு எந்த பொண்ணுக்குள்ள மச்சான். ஆனா அவகிட்ட எல்லாரும் மைனஸ்ன்னு சொல்ற ஒரு விஷயத்த நீ பிளஸ்ன்னு சொல்ற பத்தியா, கண்டிப்பா உன் லவ் சக்சஸ் ஆயிடும்டா. ஏன் செல்லம், நீ இந்தியா வர்றத ஃபர்ஸ்ட் மாமா கிட்ட தானே சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா உன்னை ரிசீவ் பண்ண ஏர்போர்ட்டுக்கு வந்து சும்மா தாறு மாறா ஆட்டத்தை போட்டிருப்பான்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாம பிரகாஷ்க்கு ஏதோ பிரச்சனை கொடுத்தியாமே, ஏன்டா அப்படி பண்ண?
உன்னை ஞாபகம் வச்சுக்கோ கௌதம், எப்போவுமே உன்னை பெருசாக நான் மைண்ட் பண்ண மாட்டேன். நீ பேசுகிற எதுக்கும் ரியாக்டும் நான் பண்ண மாட்டேன். இப்போவும் சொல்கிறேன், என்ன டென்ஷன் பண்ண உன்னால் முடியாது.
நான் உன்னை டென்ஷனே ஆக சொல்லலையடி தங்கம். நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? கூலாவே இரு. இன்னும் கூல் பண்றதுக்கு மாமா வந்துகிட்டே இருக்கேன்னா. ஏன் மச்சான், நீ ஏர்போர்ட்டுக்கு வரலன்ற கோவத்துல தான் என்ன பழி வாங்கிட்டாலோ? நீ வந்திருக்கலாம்லடா முன்னாடி அவளை கூல் பண்றதுக்கு. ஆமா, உன்னதான் பழி வாங்குவா. என் செல்லம் வரேன்னு உன்கிட்ட சொன்னால அதை நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுனடா. என்கிட்ட சொல்லாம நீ ஏன் சைலண்டா இருந்த? என்கிட்ட நீ சொல்லலன்ற கோவத்துல தான் என் சொல்ல வந்தோடனே உன்னை பழி வாங்கிச்சு தெரியுமா?
நானும் கோவம் ஆகக்கூடாது கோவம் ஆகக்கூடாதுன்னு பார்த்தா ரெண்டு பேரும் லூசுத்தனமா பேசுறீங்க. டேய் கௌதம், நீ மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது சொல்லிட்டேன். அவ்வளோதான் உனக்கு.
டேய் டேய் பிரகாஷ், காதை மூடுடா. என் செல்லம் நேர்ல வந்தா என்னெல்லாம் பண்ணுவேன்னு என்கிட்ட இப்பவே போன்ல சொல்றா. அதெல்லாம் நீ காதுல வாங்க கூடாதுன்னு. இதெல்லாம் லவ்வர்ஸ்குள்ள சீக்ரெட். செல்லம் இருடி, அவன் போட்டு நம்ம பேசிக்கலாம்.
ஏய் உனக்கெல்லாம் எவ்வளோ காரி துப்புனாலும் அறிவே இருக்காதா? ஆ சொல்லு, காரி துப்புனாலும் அறிவே இருக்காதா? எதுக்குடா என் பின்னாடி சுத்துற? உனக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு எவ்வளோ வருஷமாடா சொல்லிக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப மூட் அப்செட் பண்ற மாதிரி அப்பப்ப ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணி என்னை கட்டுப்பேத்திக்கிட்டே இருக்கேன்னா. ஏய் இதுக்கப்புறம் நீ ஃபோன் பண்ண அவ்வளோதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன்.
மச்சான் என்னடா இப்படி கழுவி ஊத்துறா? ஏன் பிரகாஷ், உனக்கு அவ கழுவி ஊத்துற மாதிரியே தெரியுது, ஆனா எனக்கு வேற மாதிரி தெரியுது தெரியுமா? எப்படி?
ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
என்னவோ மயக்கம்.
பைத்தியம் பைத்தியம்.
ஆமா பைத்தியம், காதல் பைத்தியம். இலக்கியம் மேல கௌதம்க்கு காதல் பைத்தியம். என் செல்லம் இப்படிலாம் பேசுறதுதான் உன் மேல இன்னும் லவ் அதிகமாக்குது தெரியுமாடி. டேய், உங்க கொஞ்சலெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. இப்போ நான் கிளம்புறேன். ஏன்னா என்னால ரொம்ப நேரம் ஆஃபீஸ்ல இவ கூட உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாது. ஆமா, எப்போ வர? நீ ஒன்றும் கவலைப்படாத மச்சான், என் ஆள் என்னை பார்க்காம இருக்க மாட்டா. அதனால எப்படியும் இன்னும் 2 டேஸ்ல வந்துடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் சமாளி. என் செல்லம் கோவமா பேசுவாதான், கோவமா நடந்துப்பாதான். ஆனா உன் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாடா. எனக்காக என் செல்லத்தை கொஞ்சம் பொறுத்துக்கோன்ன. நான் வந்ததுக்கு அப்புறம் என் செல்லம் சரியாயிடுவா. நான் வரலன்ற கோவத்துல அவ அப்படிலாம் நடந்துக்கிறா. அதனால நீ எதுவும் பெருசு பண்ணாத.
அவன் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் அவனை காலி பண்ணுறான்னா.
Okay, best of luck. யாரை நீ சாய்ஸ்ல எடுக்கிறதா இருந்தாலும் உன்னோட விருப்பம்தான். பட் யாரையும் எதுவும் உன்னால பண்ண முடியாதுன்றது தான் ஃபேக்ட்.
பார்க்கலாம், அதுவும் பார்க்கலாம். Now start the game. First of all நான் இங்கேருந்து காலி பண்ண வேண்டியது Nandini, next one Pavithra, third தோ இப்போ பேசினான் பாரு, வெத்து வேட்டு, ஒன்றுத்துக்கும் உதவாதவன், யூஸ்லெஸ். அவனால் என்னை நெருங்க கூட முடியாது. அவனை வச்சு என்ன நீ காலி பண்ணலான்னு நினச்ச அப்படின்னா அந்த எண்ணத்தை இப்போவே மறந்துரு, புரியுதா?
உனக்கு இவ்வளோ கோவம் வரக்கூடாது தான். பட் நான் சாஃப்டாக சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். பட் அதெல்லாம் உன் மைண்டில் ஒரு பர்சன் கூட ஏறாதுன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. கேம் ஆடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கேம் ஆடி பார்த்துடலாம்.
எங்க கார்த்தி பார்க்குற பார்வையே சரியில்லை, திட்டுவாங்களோ? நல்லா திட்டு வாங்கட்டும், இதுங்களுக்கெல்லாம் வேணும். என்னை எவ்வளோ எழுத்து பேசுதுங்க. இவங்க இப்போ பேசுவாங்க, பதில் எப்படி சொல்லுதுங்கன்னு நானும் பார்க்குறேன். நல்ல வேலைடா பின்னாடி வந்து நின்றுட்டோம். இவங்கெல்லாம் சீட்டில் உட்காந்துட்டாங்க. இந்த சீட்டில் உட்காந்து டேரெக்டாக அவங்க ஃபேஸை பார்க்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா தனுஷ்?
பார்க்கவே பயமாக தான் இருக்குல்ல இவங்கள. ஆனால் பார்க்க அழகாக இருக்காங்க. வில்லி கேரக்டர் பண்ணுறாங்களே, அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஆனால் கார்த்தி, உன் தைரியத்தை பாராட்டுறேன்னா நல்லா பக்கத்தில் போய் உட்காந்துருக்கியாடா. பார்த்த உடனே நீ தான் தெரிகிற. ஏண்டா உனக்கு அவ்வளோ தைரியமா?
என்னென்ன பேச காத்துக்கிட்டு இருக்கோம் அந்த புள்ள தெரியலையே. அதுவும் இந்த பைத்தியக்காரனை கூட்டு முதல்ல உட்கார வச்சிருக்கு. அவனை இது லுக் கூடுது, இது அவன் லுக் கூடுறான். அடுத்தது என்ன பேசுனே தெரியலையே. பார்க்கறதுக்கு இன்னும் சாஃப்டாக தான் இருக்கு. ஆனால் பேச்சு பூரா வில்லத்தனம் தான்.
ஹாய் டீம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? All are fine ma'am. Kavitha right? Yes ma'am. Kavitha Dhandapani என்கிற தனுஷ், அப்புறம் நான்சி, கார்த்தி, அப்புறம் உங்களோட team head Nandini. I am right?
Yes ma'am, என் பேர் கூட ரொம்ப கரெக்டாக நீங்கள் தான் மேம் சொல்லியிருக்கீங்க. பதிவு இப்போ ரொம்ப முக்கியம். டேய் வாய மூட்றா.
Hi Meera, how are you? Fine ma'am.
பைத்தியம் பல்ல இழிச்சுக்கிட்டே ஃபைனுங்குதே, இது கேட்குற டோனும் சரியில்லை.
மீரா வெயிட் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி நான் நந்தினி கிட்ட பேசிட்டு வரேன். ஏ நந்தினி, லாஸ்ட் மந்த் தான் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணீங்க ரைட்? Yes ma'am. உங்களை பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஜாயினிங் கொடுத்தது Prakash sir right? Yes ma'am. So good, work wise you 100% good. So talent இல்லாமல் இந்த கம்பெனியில் யாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி உங்களோட டேலண்ட்டை வெளியில் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், ஸோ நம்ம கம்பெனியோட டேர்னிங் ப்ராஜெக்ட், அதில் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஒர்க்கை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, பட் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ணல. ப்ராஜெக்ட் ஒரு 75% மூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மிஸ்டேக்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை சால்வ் பண்ண முடியல. உங்களை அப்பாயிண்ட் பண்ணால் அந்த ப்ராஜெக்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்கன்னு பிரகாஷ் சார் ட்ரஸ்ட் பண்ணாங்க. அதனால் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அவர் ட்ரஸ்ட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை கொடுத்தீங்க. Very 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 smart work. 75% ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணாமல் பேலன்ஸ் 25%இல் ஒர்க் பண்ணி அந்த ப்ராஜெக்டை சொன்ன டேட்டில் சொன்ன டைமில் பர்ஃபெக்டாக முடிக்கிறதுன்றது it's impossible. எப்போவுமே ஒரு ஒர்க்கில் இம்பாசிபிளாக இருக்கிறத பாசிபிளாக்குறது தான் ஸ்மார்ட் ஒர்க். ஸோ நீங்கள் பண்ணது smart work. Yes ma'am, but என்னால் முடிஞ்சது அப்படின்னா டீம் கூட ஒர்க் பண்ணாங்க. ஸோ டீம் இல்லைனா இது பாசிபிள் இல்லை ma'am. Yeah good, correct answer. So credit கொடுக்கும்பொழுது ஒரு கிரெடிட்டை நானே வச்சுக்க மாட்டேன், ஸோ டீமுக்கும் பகிர்ந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? So always good. Okay Nandini, so இப்போ உங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸ்டார்டிங்லேருந்து இந்த ப்ராஜெக்டை நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்கான any details, any questions, any authority sign, any discussion, any you ask me only.
Why ma'am? அவங்க பிரகாஷ் சார் கூட தானே கோஆர்டினேட் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் அவரே ஷேர் பண்ணிடுவார்.
Mister Karthik, just you are a employee in the company right? So don't cross your limit, okay?
Okay ma'am, no problem.
என்ன நந்தினி, உங்களுக்கு என் கூட கோஆர்டினேட் பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? நோ மேம், என்னோட ஒர்க்கை நான் பண்ண போகிறேன். ஸோ யார் கூட கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணாலும் எனக்கு அதில் no issues ma'am. Okay good.
அப்புறம் மீரா, நம்ம பேசலாமா? மேம். ஏன் மீரா, இந்த முயலும் ஆமையும் ரேஸ் வச்சுதே, அந்த கதை படிச்சிருக்கீங்களா? சின்ன வயசில் நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். பட் அந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கே இப்போ. மேம். இல்லை மீரா, நான் சொல்லிடுறேன், சிம்பிளாகவே ஸ்டோரியை சொல்லிடுறேன்னா. ஏன்னா இந்த ஸ்டோரி தெரியாமலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. பட் இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும், எத்தனை தடவை படிச்சிருந்தாலும், அந்த ஸ்டோரியில் வர்ற ரேபிட் மாதிரியே நீங்கள் முட்டாளாக இருந்திருக்கீங்கல்ல மீரா. முயல் என்னவோ இந்த கம்பெனியில் முயல் வேகத்தையும் தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருந்தது. 2 இயர்ஸாக ஒரு பொண்ணுக்கு மேனேஜர் போஸ்டிங் கொடுக்கலாமா வேணாமான்னு நாங்கள் 1000 தடவை யோசித்தோம். பட் 1000 தடவை யோசிக்கும் போதும் எங்கள் மைண்டில் வந்தது மீரான்ற பேர் மட்டும்தான். ஆனால் அந்த முயல் 2 வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு முடிவு பண்ணுச்சான். அதுவும் எப்போ ரெஸ்ட் எடுக்கலான்னு முடிவு பண்ணுச்சான்? 75% ப்ராஜெக்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் என்ன இப்போ அப்படின்னு ரெஸ்ட் எடுத்துச்சான். ஆனால் ரெஸ்ட் எடுத்த முயலுக்கு தெரியாதான், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமு தப்பான டைமு, நம்ம ரெஸ்ட் எடுக்கிற கேப்பில் எப்போ வேணாலும் ஆமை உள்ளே வரும்னு. மேம். கேளுங்க மீரா, இன்னும் ஸ்டோரி முடியல, புரியுதா? கேளுங்க, முழுசாக கேளுங்கண்ணே. ஆமை உள்ளே வந்தப்போ முயலுக்கு தெரியலையாம். ஆமை தானே என்ன பண்ணிட போகுது அப்படின்னு முயல் நல்லா ஜாலியாக இருந்துச்சான். ஆனால் ஜாலியாக இருந்த முயலுக்கு 99% ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் தப்பான டைமில் ரெஸ்ட் எடுத்துட்டோமோன்னு தோணுச்சான். ஆனால் உள்ளே வந்த ஆமைக்கு முயலை பார்த்து பயமே இல்லையாம். ஏன் தெரியுமா? அது உள்ளே வந்தது சிங்கத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு. ஆனால் உள்ளே இருக்கிற முயலுக்கு இன்னமே தெரியல சிங்கம் யாருங்கிறது. இப்போதான் மேனேஜ்மெண்ட் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, 2 இயர்ஸாக கம்பெனி முட்டாள்தனமாக ஒரு முடிவு எடுத்துருச்சோன்னு. ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கும்போது உள்ள யார் யார் இருக்கா, என்னென்ன ஆட்டம் ஆடுறாங்க, அந்த ஆட்டத்துக்கான காயை யார் நகர்த்துறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆடணும் மீரா. மேனேஜர் ஆஃப் the கம்பெனினா சும்மாவா? போஸ்டிங்கை தூக்கி இந்தாங்க சும்மா கிடக்கிற போஸ்டிங் கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தோமா? Ma'am. Life is a race Meera. So ரன்னிங்கில் ஓட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ கரெக்டாக ரெஸ்ட் எடுக்கிற டைம் வரும்பொழுது தான் ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம ரொம்ப ஓடி களைச்சிட்டோம் நம்மளே நம்மளுக்கு மட்டம் தட்டி உட்காந்துடக்கூடாது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, புரியுதா? அதுவும் ஒரு பொண்ணு ரேஸில் ஓடும்போது அவளையும் மீறி ஓடணும். ரெஸ்ட் எடுக்கணுன்ற எண்ணம் மைண்டில் வரவே கூடாது. அப்படி தானே மீரா ஓடிக்கிட்டு இருந்தீங்க 2 இயர்ஸா? ஸோ ரெஸ்ட் எடுக்க போன கேப்பில் தானே ஆமை உள்ளே வந்திருக்கு. மேம் சாரி மேம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்காமல் பார்த்துக்கிறேன் ma'am. I don't need your sorry Meera, okay ma'am? No Meera, உங்கள் மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. ஸோ என்னையே ரிட்டர்ன் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த ஆஃபீஸில் உங்களோட ஒர்க் இருந்துச்சு. பட் நீங்கள் ஒரு முடிவு எடுத்து ஸ்லோ ஆனப்போ எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு, மீராவா இது அப்படின்னு.
ஒரு பொண்ணா நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த பிளேஸை பிடிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு மேனேஜராக உங்களால் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண முடியாதுன்னு தூக்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு ஒர்க்கை பண்ணும்போது உங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ஒர்க்கை பிரிக்கிறேன்னு சொல்லலாமே தவிர, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமே தவிர, உங்களால் முடியாதுன்னு ஒரு ப்ராஜெக்டை தூக்கி கொடுக்குற அளவுக்கு நம்ம லெத்தாஜிக்கலாக இருக்கக்கூடாது. You are a lethargical mode. ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டீங்க மீரா, அதுவும் மேனேஜருன்ற போஸ்டிங்க்கு வந்துட்டீங்க. அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் சாரி அப்படின்னு ஒரு வேர்டை கேட்குற சுச்சுவேஷன் எப்போவுமே வராத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். எப்போ பார்த்தாலும் சாரி கேட்டிங்கன்னா அந்த பொசிஷனுக்கு உண்டான மரியாதை போயிடும் மீரா. உங்களோட பொசிஷனை நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா எங்ககிட்டேருந்து சீரப் மட்டும்தான் வரணும். உங்ககிட்ட இருந்து சாரி வரக்கூடாது. ஓகேவா? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Yes ma'am. Okay, you leave it. Okay ma'am. So next Kavitha, Nancy, Dhanush. உங்களுக்கு கொடுக்குற ஒர்க்கை நீங்கள் பார்க்குறீங்க. Okay, work wise you are good. Okay, no issues. So நீங்களும் போகலாம். Thanks ma'am.
Thanks ma'am.
I like it your name Dhanush.
ரொம்ப ரொம்ப thanks ma'am.
Okay, leave it. அப்புறம் சஞ்சய் சார், ரொம்ப சைலண்ட்டாக இருக்கீங்க. ஆஃபீஸ்லாம் எப்படி போகுது?
Good Ilakkiya, no issues, நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஓகே, சஞ்சய் சார் கிட்ட பேச வேண்டியது நிறையா இருக்குது, அதை நான் அப்புறம் பேசுகிறேன்.
என்ன பேச காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏன் நந்தினி கோவம் வரலையா? Why ma'am? இல்லை, நான் இவ்வளோ நேரம் பேசினேன். ஸோ அதுக்கு நீங்கள் எந்த ரியாக்டும் பண்ணலையே. இப்போ சொன்ன விஷயத்துக்கு நான் ரியாக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாம், ரியாக்ட் பண்ணணும்ல. ஸோ எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இது எதுக்குமே உங்களுக்கு கோவம் வரலையா? பட் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நான் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் மேம். இந்த தெளிவு தான் உங்களை இன்னும் ஸ்டாண்டர்டாக நிற்க வைக்குது. நீங்கள் இந்த ப்ராஜெக்டை டேலண்டால முடிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? மேம், இதுக்கு நான் எஸ்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா இல்லை நோன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட் ப்ராஜெக்ட் முடிகிற டைமில் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுத்ததுனால தான் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் பிரகாஷ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸாக முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். மேம், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே ஆன்சர் தான். இந்த கம்பெனிக்கு நான் எனக்கு தெரிஞ்சு அப்ளிகேஷன் எதுவுமே போடலை. Okay ma'am, so check my profile ma'am. Then next one ma'am, கம்ப்ளீட்டாக என்னோட ப்ரொஃபைலை செக் பண்ணிவிட்டு பிரகாஷ் சார் எனக்கு கால் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எனக்கு இமீடியட்டாக ஒரு ரெக்யர்மெண்ட் தேவைப்படுது டிஎல் போஸ்டிங்காக, இந்த ப்ராஜெக்ட் அவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக இன்டர்வியூ பண்ணாங்க. ப்ராஜெக்டோட டீட்டெயிலை கம்ப்ளீட்டாக கூட எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல, ரேண்டமாக தான் சொன்னாங்க. ஸோ ரேண்டமாக கேட்ட உடனே நான் முடிவு சொல்லிட்டேன், என்னால் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண முடியும்னு. நீங்கள் சொல்கிற கான்செப்ட் படி எனக்கு பிரகாஷ் சார் ஹெல்ப் பண்ணாங்க, டீம் ஹெல்ப் பண்ணாங்க. Meera ma'am 75% project complete பண்ணி வச்சிருந்தாங்க. It's possible ma'am, நான் அதனால கூட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கலாம். நான் சொல்கிறது என்னன்னா மேம், என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ராஜெக்டை கொடுத்தாலும் கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்றது தான். Your ability is of a little account without any opportunity. வாய்ப்பில்லாத திறமைக்கு வருமானம் பெருமை.
முன்னேறுவாள் பெண் என்று மாறிய சூழலிலே சோகங்களை நீ தூக்கியே கொஞ்சாதே வாழும் வாழ்க்கையிலே.
ஆல்ரெடி நான் கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் எனக்கு எந்த கிரெடிட்டும் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல மேம். ஸோ நான் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஃப்ரெஷ்ஷாக கையில் எடுத்திருக்கேன். அந்த ப்ராஜெக்ட் நான் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் பொழுது நீங்கள் அதுக்கான கிரெடிட்ஸை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ப்ராஜெக்டை நான் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டாலே போதும். Okay, I am agree your guts. அப்போது உங்களுக்கு பிரகாஷ் சாரோட ஹெல்ப் தேவைப்படாது, அப்படி தானே? Yes ma'am. Okay Nandini, அப்போ நீங்களே பிரகாஷ் சாருக்கு கால் பண்ணி, சார் இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம், நானே பார்த்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்னோட கோஆர்டினேட் வந்துட்டு இலக்கியா மேம் அப்படின்னு சொல்லிடுங்கண்ணா. அதுக்கு நான் ஏன் மேம் கால் பண்ணணும்? புரியல. பிரகாஷ் சாருக்கு கால் பண்ணி தானே பேச முடியும். இப்போ தானே மேம் மீரா மேம்க்கு கிளாஸ் எடுத்தீங்க. ஸோ கம்பெனி உள்ள நான் வரும்பொழுது சிங்கத்தோட துணையோட வந்திருக்கேன். கம்பெனியில் சர்வே பண்ணும்போதும் நான் சிங்கத்தோட துணையோட தான் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன். கம்பெனியில் ஒரு ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்னா யார் காய் நகர்த்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு காய் நகர்த்தணும் அப்படின்னு. ஸோ what? எனக்கு தெரியும் மேம் நீங்கள் சொன்ன சிங்கம் யாருன்னு.
Nandini.
Mister Karthik Prakash sir.
Ma'am.
எல்லாருக்கும் வேணாம் நீங்கள் கார்த்திகா இருக்கலாம், but I know sir, Karthik Prakash நீங்கள் தானே?
நாடாளவே பெண் என்று பேசிடும் வேளையிலே உன் கண்ணிலே நீர் சிந்தி நீ நிற்கின்றாய் நாளும் பூமியிலே. தோற்காமலே முன்னேறுவாள் பெண் என்று மாறிய சூழலிலே சோகம்.
எப்படி?
I know sir. Prakash sir, இனிமேல் உங்களோட ஹெல்ப் எனக்கு தேவையில்ல. இந்த ப்ராஜெக்டை நான் பார்த்துக்கிறேன். என்னோட டீம் கூட நான் ஒர்க் பண்ணிக்கிறேன்.
Are you sure?
I will try to my best output sir. அதான் தெரிஞ்சிருச்சே பிரகாஷ் மாமா, அப்புறம் என்ன அங்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கப்புறம் அவங்க ப்ராஜெக்டை தனியாகவே பார்த்துப்பாங்க. அந்த ப்ராஜெக்டில் எனி டவுட் எனி ஹெல்ப் அவங்க என்ன கேட்டுப்பாங்க. ஓகேவா? It's count down start. I'm leaving. Sanjay sir, அப்புறமா வந்து என்ன பாருங்கண்ணா.
Okay Ilakkiya. Nandini ma'am, சீரியஸாகவே தெரியுமா?
ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே தெரியும் சார்.
ஏய் பைத்தியக்காரா, மாட்டிக்கிட்டடா.
சஞ்சய் சார், எம்டியை பார்க்கணும், இப்போ பார்க்க முடியுமா?
ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு நந்தினி. வீட்டுக்கே எல்லாரும் கிளம்பியிருப்பாங்க. நம்ம இவ்வளோ நேரம் மீட்டிங்கை கண்டினியூ பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் சார் பார்க்க போகிறீங்களா?
ஜஸ்ட் அவர்கிட்ட பேசணும் சார். இப்போ பேச முடியுமா, இல்லை சார் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா?
அண்ணா இன்னும் கிளம்பல.
ஓகே சார், நான் இப்போ அவரை மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணலாம், இஷ்யூஸ் எதுவும் கிடையாது. பட் அவர் கேபினில் இருக்க மாட்டார். அவர் கேபினுக்கு பின்னாடி ஒரு டோர் இருக்கும் தெரியும்ல, அந்த பால்கனியில் இருப்பார். கால் பண்ணு சஞ்சய் ப்ரோ அண்ணனுக்கு.
நீங்கள் போங்க, நான் கால் பண்ணி அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன் நீங்கள் வரீங்கன்னு.
Thanks sir. அப்புறம் உங்கள் கை எப்படி இருக்குது சார்?
எனக்கு அடிப்பட்ட விஷயம் தெரியுமா?
தெரியும் சார். ஆஃபீஸில் நீங்கள் என்ட்ரு ஆகும்போதே பார்த்தேன். எந்த ஒரு விஷயமும் நம்ம கோவப்படுறதுனால அடைய முடியாது சார். நிதானமாக யோசித்தா மட்டும்தான் அடைய முடியும். அதுவும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பொண்ணு எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது சார். ஒரு டிசிஷன் எடுக்கும் பொழுது அவள் அவள் ஃபேமிலியை ஃபுல்லாக யோசிச்சு தான் எடுக்க முடியும். அதுவே மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஒரு பையன் மேலே உண்மையான அன்பு, பாசம், நம்பிக்கை, முக்கியமாக நம்பிக்கை சார் வந்துருச்சு அப்படின்னா அவள் எந்த சூழ்நிலையும் ஹேண்டில் பண்ணுவாள். அந்த நம்பிக்கை உங்கள் மேலே வந்துட்டா அதுக்கப்புறம் யாரும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க சார்.
புரியல.
இல்லை சார், உங்களுக்கு கையில் அடிபடலாம் சான்ஸே கிடையாது. பட் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்களே உங்களை காயப்படுத்திருந்துருக்கீங்க. காயப்படுத்திக்கிட்டது உங்கள் கண்ணோட்டத்தில் வேணால் கரெக்டாக தெரியலாம் சார். காயப்படுத்திக்கிட்டீங்க, யாருக்காக காயப்படுத்திக்கிட்டீங்களோ அவங்க கண் பார்வையில் இப்போது இது ஒரு குற்ற உணர்ச்சியாக டிஸ்பிளே ஆகியிருக்கும் சார். காயப்படுத்திக்கிட்ட உங்களுக்கு கூட காயம் ஆறிடும் சார். பட் குற்ற உணர்ச்சியை ஒருத்தவங்களுக்கு தண்டனையாக கொடுத்துட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த காயம் ஆறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் சார். நான் வரேன் சார்.
டேய், குடும்பமே டிடெக்டிவ் குடும்பமாடா? இல்ல அட பைத்தியங்களா, நீங்க ரெண்டு பேர் தான் இப்படி சுத்துறீங்க அப்படின்னு பார்த்தா உள்ள வர கேரக்டரும் அதே மாதிரியே இருக்கேடா. அவிய பத்தி எப்படி சொல்லாம சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க பாத்தியாடா. செம்ம பதில்ரா. இந்த மாதிரி ஒரு நாசுக்கான அட்வைஸை நான் கேட்டதே இல்லை பிரகாஷ். இவ்வளோ நேரம் ஒருத்தி என் பக்கத்தில் உட்காந்துருக்கா, இதுக்கு முன்னாடியும் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தா என் கையில் அடிபட்டதை கண்டுபிடிக்கவே இல்லை ப்ரோ. பட் இவங்க எப்படி ப்ரோ கண்டுபிடிச்சாங்க? நீ கையில் அடிபட்டதை கண்டுபிடிச்சிட்டான்னு யோசிக்கிற, நான் நீ கார்த்திக் பிரகாஷ்னு கண்டுபிடிச்சதை யோசிச்சுட்டு இருக்கேன்டா. பாரம் ப்ரோ, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்குல்ல. 100 out of 200 தகுதி இருக்குடா. அதுவும் உன் அத்தை மக இலக்கியா சொன்ன முயல் ஆம ஸ்டோரிக்கு பதில் சொன்னாங்க பாரு, அது அதை விட ஸ்மார்ட்டுடா. அந்த புள்ள பேசின பேச்சுக்கெல்லாம் எனக்கே கோவம் மண்டை கேறிடுச்சு தெரியுமா. ஆனா அந்த புள்ள இவ்வளோ பொறுமையா உட்காந்து வந்துச்சுடா. சஞ்சய் ப்ரோ, உனக்கு தெரியுமான்னு தெரியல, ரோஹித் அண்ணா சொல்வாரு, எல்லா இடத்துலையும் பேசினா நம்ம வார்த்தைக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். ஸோ எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணுமோ அந்த இடத்துல நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம பேசணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் லைஃபுக்குன்னு அடிக்கடி ப்ரோ சொல்லிக்கிட்டே இருப்பார். என் ப்ரோ சொன்னதை எங்கள் அண்ணியோட செயலில் பார்க்குறேன். ஆனால் உண்மையிலே சமடா. இல்லை சரி சரி, என் ப்ரோவுக்கு கால் பண்ணு, அண்ணி ஆன் the வேன்னு.
சொல்லுங்க, ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எம்டியை பார்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னா எதனாவது பர்சனல் இஷ்யூவா?
பர்சனல் இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. பட் உங்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு.
ம், சொல்லலாம், சொல்லுங்க.
வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஏன்?
இல்லை, ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டீங்களே, அதனால் கேட்டேன்.
எக்ஸ்சேஞ்ச்லாம் பண்ணிட்டேன் தான், பட் வீட்டுக்கு போகல. என்ன அப்புறம் எங்கே போகிறேன்னு கேட்டால் இவன் என்ன நினைப்பான்னு தெரியலையே, இல்லை அந்த கொஸ்டின் எல்லாம் நம்ம ஏன் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சைலண்டாக இருக்கியா?
அப்படிலாம் இல்லை.
சரி ஓகே, நீ என்ன விஷயத்துக்கு வந்தியோ அதை சொல்லு.
எனக்கு அந்த துளசி செடி வேணும். நான் பத்திரமா பார்த்துப்பேன். யார் கேட்டாலும் என்னால் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். என்ன சார்?
ஒன்றும் இல்லை. சரி, அந்த துளசி செடியை நான் தர மாட்டேன்னு மார்னிங் பேசினேன். பட் அப்போ எதுவுமே பேசாமல் போயிட்டு இப்போ என்ன இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு வந்தியா?
யோசிச்சுட்டுலாம் வரல. பட் அந்த துளசி செடி எனக்கு வேணும்னு தோணுச்சு. அந்த துளசி செடியை நீங்கள் கொடுத்து நான் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்துருப்பேன்னா, அந்த 2 ஹவர்ஸ் எனக்கு ஏதோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அந்த ஹாப்பினஸ் எனக்கு திரும்ப வேணும்.
எம்டியை பார்த்தா உனக்கு ஏதாவது தோணுதான்னு கேட்டேன், தோணலைன்னு சொல்லிட்டேன். அந்த துளசி செடியை கொடுத்ததுக்கப்புறம் உனக்கு ஏதோ தோணியிருக்குன்னு சொல்கிற, என்ன தோணுச்சு?
அதெல்லாம் எதுவும் தோணலை. நான் தோணுச்சு நான் சொன்னேன். ஹாப்பியாக இருந்துச்சுன்னு தான் சொன்னேன்.
சரி, ஹாப்பியாக இருந்துச்சுன்னே வச்சுப்போம். அதான் அந்த ஹாப்பினஸ் எப்படி உனக்கு வந்துச்சு? அந்த துளசி செடி என்னோடது, ஸோ அது உன்கிட்ட இருக்கும்போது உனக்கு ஏன் ஹாப்பியாக இருந்துச்சு?
சீரியஸாக நான் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
அப்படி என்ன சொல்ல போறேன்?
நீங்கள் கேட்டீங்கல்ல ஒரு கொஷின், அந்த கொஷினுக்கு இப்போ நான் ஆன்சர் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே என்னோடய லைஃப் புரியாத புதிர் மாதிரியே போயிட்டுருக்கு.
நான் என்ன கொஷின் மேடம் கிட்ட கேட்டேன், மேடம் எந்த கொஷினுக்கு இப்போ ஆன்சர் சொல்லலாம்னு வந்திருக்கீங்க?
சார், நீங்கள் என்ன தான் என்கிட்ட ஸ்மைல் பண்ணிக்கிட்டே பேசினாலும் இந்த ஸ்மைல் என்ன பார்த்ததுக்கப்புறம் தான் உங்கள் ஃபேஸில் வந்திருக்குன்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது.
Yes, you think correct. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்மைல் எனக்கு உண்மையாக சொந்தமானதாச்சு.
ஏன் சார் அப்படி? எல்லா எம்ப்ளாய் கிட்ட நீங்கள் பேசுகிறதும் என்கிட்ட பேசுகிறதும் எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நானும் உங்ககிட்ட பேசுகிறது எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் சார் தெரியுது.
ஓகே, டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, எல்லாமே கரெக்டு தான். பட் அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க.
சார், நான் சொல்லணும் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு உங்களை பார்த்தா ஏதோ ஒரு உணர்வு வருது தான். அந்த துளசி செடியை கையில் வச்சுருக்கும் போது எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு தான். பட் இதெல்லாம் கண்டினியூ ஆகிறது எனக்கு பிடிக்கல சார்.
சரி, உனக்கு பிடிக்கலனே வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறது அதுக்கு?
நீங்கள் இப்படி என்கிட்ட பேசுகிறத ஸ்டாப் பண்ணணும். என்னை நீங்கள் பார்க்குறத ஸ்டாப் பண்ணணும். நார்மல் ஸ்டாஃப் ஹேண்டில் பண்ணுற மாதிரி என்னை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்.
இது என்ன ரோஹித்க்கு வந்த சோதனை? ஏமா அழகா இருக்க, நான் சைட் அடிக்கிறேன். நீ கேட்டதுனால தான் நான் சைட் அடிக்கிற விஷயத்த கூட சொன்னேன். அதுக்கு முன்னாடி நான் என் மனசுக்குள்ளே தானே வச்சிருந்தேன். இதுக்கு தான் நான் சைட் அடிக்கிறத வெளியில சொல்றதில்ல.
Then next one, உன்னை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கு, அதனால நான் உன்னை பார்த்து ஸ்மைல் பண்றேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சந்தோஷம் என் மனசுக்குள்ள இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இதை தாண்டி எதுவுமே கிடையாது. நீ உன் மைண்ட்ல கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, ஓகேவா?
இல்லை சார், நான் கன்ஃபியூஸ் பண்ணிக்கல. நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், கேட்குற எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணு, கேட்குற எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுன்னு. நான் என்ன சார் ஆன்சர் பண்ணுறது? எம்டி எல்லார்கிட்ட பேசுகிறத விட என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாரு. அவர் பேசுகிறதுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவர் பேசுகிறதுக்கு அர்த்தம் என்னன்னா அவரையே போய் கேளுங்க, ஏன் என்ன வந்து கொஷின் பண்ணுறீங்கன்னு. நான் எல்லாருக்கிட்டையும் போய் விளக்கம் கொடுத்துட்ருக்க முடியுமா சார்? எனக்கு இன்னும் நீங்கள் என்கிட்ட இப்படி நல்லா பேசுறதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வருதோன்னு தோணுது சார். நார்மலாக ஒரு எம்ப்ளாய் கிட்ட பேசுகிற லிமிட்டோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிட்டா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த ஆஃபீஸில் சர்வே பண்ணுறதுல ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ மீட்டிங் போயிட்டு இருந்துச்சுல்ல, இலக்கியா உங்ககிட்ட பேசினாலா?
யார் பேசினா என்ன உங்களுக்கு? பட் நான் தான் ரியாலிட்டியை சொல்லிட்டேன்ல சார்.
ரியாலிட்டியை சொல்லிட்ட கரெக்டு தான். பட் எனக்கு என்னவோ உங்ககிட்ட பேசணும்னு தான் தோணுது. உன்னை பார்த்தா ஸ்மைல் பண்ணணும்னு தான் தோணுது. மனசுக்குள்ள ஏதோ ரோஹித் நந்தினியை பாருடா பாருடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்க சொன்னா என்னால் இப்படி திடீர்னு ஸ்டாப் பண்ணிக்க முடியும்? இது எல்லாத்தையும் தாண்டி நந்தினியால ரோஹித்தை பார்க்காம இருக்க முடியுமா?
முடியும் சார், என்னால் முடியும். நீங்கள் யார்? எம்டி தானே? உங்களை பார்க்காம இருக்கிறதுல எனக்கு என்ன சார் பிரச்சனை?
ஓகே, நான் எம்டியா? சரி, ஒரு எம்டியை பார்க்காம இருக்கிறது ஒரு ஸ்டாஃபுக்கு ஓகே தான், அதில் எதுவும் இஷ்யூஸ் கிடையாது. அப்போ இதுக்கப்புறம் எம்டியை நீ பார்க்க மாட்டே, அப்படிதானே?
ம், நான் பார்க்க மாட்டேன்
பட் நான் பார்ப்பேன், உனக்கு தெரியாம பார்த்துக்கிறேன், ஓகேவா? ஆனால் என்னால் நந்தினியை பார்க்காம இருக்க முடியாதுன்னா?
சார்.
முடியாது நந்தினி, நான் தான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, நீங்கள் தப்பாக நினைச்சாலும் பரவாயில்லன்னு. நந்தினி அழகா இருக்கா, அதனால நான் அவளை பார்க்குறேன். நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். இது நந்தினியை சொன்னாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. அப்புறம் இன்னொரு கண்டிஷன், துளசி செடி உனக்கு வேணும் அப்படிதானே?
ம்.
துளசி செடி உனக்கு வேணும் அப்படின்னா நீ ஸ்மைல் பண்ணணும்.
அது எப்படி சார் திடீர்னு ஒரு ஸ்மைல் வரும்?
எனக்கு நந்தினியை பார்த்தோன்னே ஸ்மைல் வரலையா? அந்த மாதிரி நந்தினிக்கு ரோஹித்தை பார்த்தோன்னே ஸ்மைல் வரணும்ல.
மார்னிங் அவ்வளோ கோவமாக பேசுனீங்க. நீங்கள் பேசின பேச்சுக்கு நானாக உங்களை பார்க்கணுன்னு சொன்னால் கூட என்னை பார்க்க மாட்டீங்கன்னு நினச்சேன்.
ஆமாம்ல, மார்னிங் கோவமாக பேசினால இப்போ நான் உங்ககிட்ட பேசக்கூடாதுல்ல. பட் என்னன்னு தெரியலையே, பேசிட்டேன். எனக்கு தெரியும் நீ துளசி செடியை வாங்க வருவேன்னு, அதனால வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
உண்மையாவா?
உண்மையாதாங்க மேடம், இந்தாங்க. என்ன மேடம் ஹாப்பியா? அப்புறம் இலக்கியா பேசுறது எதுவும் மைண்ட் பண்ணிக்காத. இலக்கியா சின்ன பொண்ணு, ரொம்ப செல்லமாகவே வளர்த்துட்டோம். அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அவளோட ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டா.
தெரியுது அவங்க பேசுறதுலே.
ஓகே, புரிஞ்சா சரிதான். பட் அவளால் ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ண சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் சார்.
அப்புறம் நந்தினி,
ம்.
உண்மையாகவே உனக்கு என்ன பார்த்தா எந்த உணர்வும் வரலையா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
எனக்கு உன்னை பார்த்தா என் வாழ்க்கையே நீந்தான்ற மாதிரி தோணுது.
புரியல சார்.
புரியலையா? நான் இப்போ சொன்ன வேர்ட்கான மீனிங் என்னன்னு புரியலையா உனக்கு? என் லைஃபே நீந்தான் அப்படின்னு அடி மனசு சொல்லுது. உன்னை பார்த்தால் அந்த நிலவும் ஓடி ஒளியுதடி, இவள் அழகிற்கு முன் நம் நின்றால் நம் அழகு தோற்று போய்விடும் என்று.
சார் நான் கிளம்புறேன்.
நட்ட நடுராத்திரியில் வெத்தலைய போட்டுக்கிட்டு ஓ நெனப்ப மெல்லுறேனே நான் சொகமா. என்ன குறையும் போறப்பில் அத்தனை கோனாம் பொறுப்பா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? உன்னை சுத்தி வார, உன்னை சுத்தி வார மூச்சரைக்க நானோ கண்ணால் ஒரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாக தார. தங்கமே தங்கமே எம்பட தங்கமே தங்கமே தங்க.